சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வெள்ளியே. அனைவருக்கும் வணக்கம். sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அதாவது 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி அதிகாலையில் ஆகவிருக்கின்ற குரு பயிற்சி, அதாவது 5:14 மணிக்கு ஆகவிருக்கின்ற குரு பயிற்சியினுடைய பொது அமைப்புகள் எவ்வாறு இருக்கும் என்பதையும், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எது போன்ற பலன்களை இந்த குரு பயிற்சி தரவிருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக குரு அப்படின்றவர் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அறிவியல் ரீதியாகவே பூமிக்கு பல இன்னல்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய கிரகமாக இந்த குரு கிரகம் அமைகிறது அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. ஜோதிடத்திலும் அதே போன்று 9 நவகிரகங்களிலேயே அதிக சுபத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய, அதிக நல்ல நிலைமைக்கு ஒரு ஜாதகரை ஆட்படுத்தக்கூடிய கிரகமாக இருப்பதும் குருதான். பொருள், அதாவது தனகாரகன் புத்திரகாரகன் என்று வர்ணிக்கக்கூடியது இந்த குரு. அதாவது புத்திரன் என்பது நம் புத்திர சம்பத்துகளை ஏற்படுத்தக்கூடிய, வாரிசு அமைப்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்பை இந்த குருதான் ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதையும் தாண்டி தனகாரகன், இன்றைக்கு பொருளாதாரம் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட 100க்கு 99% பொருளாதாரத்தை அடிப்படையாக வைத்துத்தான் ஒருவர் இயங்குகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப அந்த பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியது இந்த குரு. அதை அனுபவிப்பதற்கும் அதை எக்ஸ்போஸ் பண்றதுக்கும் சுக்கிரன் மற்றும் 9ஆம் பாவகம் இது போன்ற சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாவகங்களை நாம் பார்த்தோமேயானால், அதிலும் குறிப்பாக குரு என்பவர் பொதுவாக தனத்திற்கு காரகம் வகிக்கிறார் அப்படிங்கிறதுனால ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய பலத்தை கொண்டுதான், கோச்சாரத்தில் குருவினுடைய பலம் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்துதான் ஒருவருக்கு எது போன்ற தன அமைப்புகள் தனலாபங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த வகையில இந்த முறை மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பிரவேசமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஆட்சி வீட்டிலிருந்து அதிநட்பு கிரகமான செவ்வாயினுடைய வீட்டிற்கு செல்லவிருக்கிறார் அப்படிங்கிறதான் இதில் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அப்ப செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு எது போன்ற பலன்களை செய்வார் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் வீடாக வரக்கூடிய அந்த 1ஆம் பாவகத்தில் குரு அமர்வதன் காரணமாக தலைமை அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு நிறைய சீர்திருத்த அமைப்புகள் ஏற்படும். தலைவர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகமாக இந்த குரு பயிற்சியினால் காணப்படும் அப்படிங்கிறதையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போன்று பொருள் இலாருக்கு இன்பமில்லை புண்ணியமில்லை என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தருள் பெருமை இல்லை, கருதிய கருமமில்லை, கதி பெற வழியுமில்லை, பெரும் நிலம் மீது சஞ்சார பிரேதமாய் திரிவர்தானே அப்படின்னு சொல்ற அளவிற்கு பணம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ஸான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக குருதசை நடக்கிறவங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெறவில்லை என்றாலும் அந்த பணப்புழக்கம் அப்படின்றது, அந்த மணி ஃப்ளோ அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும்.
பொதுவாக அறிவியல் ரீதியாக 1994ஆம் ஆண்டு நமது பூமியில் ஒரு பெரிய விண்கல் வந்து தாக்குவதாக இருந்தது. அந்த விண்கல்லை தனது வட்டப்பாதையில் இழுத்து கொண்டு ஈர்த்து கொண்டு பூமியின் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத வண்ணம் பாதுகாத்தது இந்த குரு அப்படிங்கிறத நம்ம அறிவியல் ரீதியாகவும் நாம் ப்ரூஃப் பண்ண முடியும். அதே சமயம் கிட்டத்தட்ட பெயர் வைத்த 67 துணைக்கோள்களையும் பெயர் வைக்காத 200 துணைக்கோள்களையும் கொண்டதுதான் குரு அப்படின்றத நம்ம உணர்ந்து கொள்ளலாம். சூரியனை விட சூரிய குடும்பத்தில் சூரியனுக்கு அடுத்ததாக பெரிதாக இருக்கக்கூடிய கோளாக நாம் குருவை வர்ணிக்க முடியும். குருவிலிருந்து வெளிப்படுகின்ற வெளிச்சம், அதாவது ஒளி, ஒரு ஜோதிடம் என்பது ஒளியையும் ஈர்ப்பு சக்தியும் அடிப்படையாக கொண்டது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதுல எல்லா கிரகங்களை விட சூரியனுக்கு அடுத்தபடியாக ஈர்ப்பு சக்தியில் அதிகமாக கொண்டுள்ள கிரகம் அப்படின்னா அது வியாழன் கிரகத்தை தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போன்று இந்த குருவின் வெளிச்சம், அதாவது எல்லா கோள்களும் சூரியனிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு அதை ஒரு மடங்கு மட்டும்தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுமே தவிர குரு 2 மடங்காக தனது சுப ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்றார் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியான உண்மை. அதனாலதான் ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் பலம் இழந்திருக்கிறதோ அந்த கிரகத்தோடு குரு பார்வை, குரு சேர்க்கை, குருவினுடைய இருப்பு இருக்கின்ற காரணத்தினால் அந்த குருவால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகம். அதைத்தான் சுபத்துவம், சுப நிலைமை அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்ப குருவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஜோதிடத்துல பெரிய அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். 78 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய இந்த குரு பூமிக்கு எது போன்ற பலன்களை செய்கிறது அப்படின்னா அளப்பரிய பலன்களை செய்கிறது. எப்படி சக உதிரன் அப்படின்னு சொல்லி நம்ம செவ்வாய் கிரகத்தை பிரிக்கிறோமோ அதே போன்று நமக்கு அண்ணன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது, பூமிக்கு அண்ணன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது இந்த குரு பகவான் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதற்கு அடுத்தபடியாக சர ஸ்திர உபயங்களை ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய ஒரு உன்னத கிரகமாக இந்த குரு இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாக ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு பார்வைகள் உண்டு. அதில் சிறப்பு பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பூமிக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அடுத்தடுத்த நிலையில் இருக்கக்கூடியது செவ்வாய், குரு, அதன் பின்பு சனி. அதில் குரு என்பவர் ஒரே நேரத்தில் சர ஸ்திர உபயம் என்ற 3 நிலைகளையும் ஒரு சேர பார்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அதனை அடுத்து ஒரு கிரகம் பலமிழந்திருக்கிறது அப்படின்னாக்கா அதை எப்படி திருப்பி அந்த பலத்தை பெறுவதற்கு சில விதிவிலக்குகள் இருக்கிறதோ அதில் முதன்மையான விதிவிலக்கு என்பது குருவை அடிப்படையாக கொண்டுதான் அமையும் அப்படிங்கிறதும் இதில் ஒரு சான்று. ஒரு கிரகம் நீசமாகவோ அல்லது வக்ரமாகவோ இருக்கிறது என்றால் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பாவ அமைப்புகளிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குருதான் அதை செய்வார் அப்படிங்கிறதை எடுத்துக்கொள்ள முடியும். ஆதிபத்திய விசேஷமே இல்லாத கிரகமாக இருந்தாலும் கூட குரு பகவானுடைய தாக்கம் என்பது ஒரு நல்ல நிலையைத்தான் அடிப்படையாக கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. ஒரு கிரகம் நீசம், அதாவது நீசமாய் கோளும் வக்ரம் நிலையிலே நிற்கும் காலே ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொள்ளும் சூட்சமம் அறிந்து மற்ற சுபர் நிலை தெரிந்து தக்கமை ஆட்சியோடு குருவுமே மதித்துமே பலனை கூறு அப்படின்னு பெரியவர்களால் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குரு என்பவரை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு ஜோதிடத்தில் எது போன்ற பலன்களை அந்த ஜாதகர் அடைவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு குழந்தை அப்படிங்கிறதும் தனம் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். வாழ்றதே அதற்காகத்தான் அப்படிங்கிறத புரிந்து செயல்பட வைப்பவர் குரு.
என்பதை நாம் பார்க்க முடியும். காலபுருஷ தத்துவத்திற்கு முக்கியமாக 1, 5, 9 என்ற தர்ம திரிகோண அடிப்படையில் இருக்கக்கூடிய மேசராசிக்கு குரு வருவது ஒரு மேலும் சிறப்பு இந்த குரு பயிற்சியில் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதிலும் ராஜகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய், சூரியன், குரு இந்த மூன்று வீடுகளையும் ஒரு சேர பார்க்கக்கூடிய நிலைமை என்பது ஒரு நல்ல நிர்வாக அமைப்புகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த குரு பயிற்சியிலிருந்து நம்ம ஜென்ரலாக தெரிந்து கொள்ள முடியும். கேந்திரங்கள் திரிகோணம் என்று முக்கியமான பாவகங்களை சொல்லும்போது கேந்திரத்தை விட தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடியது கேந்திரங்களிலேயே பலம் வாய்ந்த 10ஆம் இடம். அதனை அடுத்து இருக்கக்கூடியது திரிகோண பாவகங்களில் நவம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது 9ஆம் பாவகம். அப்பேற்பட்ட 9ஆம் இடத்திற்கு காலபுருஷ தத்துவத்திற்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்ப அந்த குருவினுடைய தாக்கம் என்பது நன்மைகளை மட்டுமே விளைவிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அந்த 9ஆம் இடத்தை தனது நட்பு வீட்டிலிருந்து பார்வை செய்ய போறார் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். இனி ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு குரு பயிற்சி பலன்கள் அமையும் என்பதை பார்ப்போம். நடக்கவிருக்கின்ற குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எது போன்ற பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பயிற்சி பலன்களில் நம்ம பார்க்க போகிறோம். குரு அப்படின்றவர் மிக உன்னதமான ஒரு கிரகம். அதிக சுபத்துவத்தையும் அதிக நன்மைகளையும் தரக்கூடிய முதன்மையான சுபகிரகம் அப்படின்னா அது குரு தான். இப்போ இதுகாலம் வரை ராசியை பார்த்து கொண்டிருந்த 5ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பலப்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் தற்போது 6ஆம் இடத்திற்கு பிரவேசமாகிறார். அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு செல்ல இருக்கின்ற காரணத்தினால் அவர் 6ஆம் இடத்தை அதிக சுபத்துவப்படுத்த போகிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். முதல்லயே அவர்களுக்கு எது மாதிரியான பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னாக்கா, அரசு சார்ந்த அரசியல் ரீதியான அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு பதவி, அந்தஸ்து, கௌரவம், அரசு வேலை இது போன்ற ஒரு அப்டேட்டை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பயிற்சி நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட 2, 10, 12 ஆகிய 3 இடங்களை குரு பார்வையிடுகிறார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனுசு வீடு. தனுசையே குரு பார்க்கிறார். அப்ப தன் வீட்டை தானே பார்க்கின்ற கிரகமான குரு பலமடைகிறார், அந்த 2ஆம் இடத்தையும் பலப்படுத்துகிறார் அப்படிங்கிறத நாம் சொல்ல முடியும். அதான் வாக்குநாதன் வாக்குற வாக்கனில் வந்திலாபன் வசிக்கமாமலை காக்கு நாயகன் காணி குருச்சந்திர பார்வை பெற்று கோக்கு ஜாதகன் கல்வி செல்வம் குணம் பெற்று குளிர்ந்து தலைப்பானே அப்படிங்கிற பாடல் வரிக்கு ஏற்றார் போல 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, கொடுக்கக்கூடிய அடிப்படை கல்வி, கொடுக்கக்கூடிய வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அமைப்பு அத்தனையும் சொல்லக்கூடியது இந்த 2ஆம் பாவகம். அப்ப குரு இருக்கின்ற வீட்டை விட பார்க்கின்ற இடத்தை சுபத்துவப்படுத்துவார், சுப நிலைமைகளை கொடுப்பார், அந்த பார்க்கக்கூடிய அந்த பாவகத்தினுடைய காரகத்துவங்களை அதிகமாக மேம்படுத்தி செய்வார் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில விருச்சிகராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இதுகாலம் வரை இருந்த பிரச்சனைகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகும். பண வரவு மேம்படும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் தன காரகன் வீடாகிய தனுசுவை அதே தனகாரகன் பார்ப்பது ஒரு மிகப்பெரிய உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சுப கடன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். சுப கடன் அப்படின்னாக்கா தொழில் செய்வதற்கு நியாயமான வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு செல்வாக்கை அடையக்கூடிய உயர்நிலையை ஒவ்வொரு படியாக ஏறக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடிய தொழிலை அமைத்துக் கொள்வதற்கு உண்டான கடனை, அந்த சுப கடனை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த குருவினுடைய பயிற்சி அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை அடுத்து கிட்டத்தட்ட 10ஆம் இடத்தை, 10ஆம் இடங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி, கர்மா, தொழில், இது அத்தனையும் சொல்லக்கூடிய ஒரு 10ஆம் இடத்தை, அதுவும் சிம்ம வீட்டை குரு பார்ப்பது. ஒரு ஏனைய கிரகங்கள், அதாவது ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய், குரு, சூரியன். ஆண் கிரகங்களும் இவை மூன்றும் தான். அப்ப ஆண் கிரகமான குரு இன்னொரு ஆண் கிரக வீடான கிட்டத்தட்ட சிம்மத்தை பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு கம்பீரமான ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு பதவி உயர்வுகளை கொடுக்கக்கூடிய, அவர்கள் அவர்கள் துறை சார்ந்து அவர்கள் ஹெட்டாக இருக்கக்கூடிய நிலையை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னாவே சந்திரன் நீசமான நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு பல விதிவிலக்குகள் உண்டு. நீசனோடு ஆட்சி கிரகமோ அல்லது உச்ச கிரகமோ சேர்ந்திருந்தால் நீச பங்கம் அடைகிறது, அல்லது சந்திரகேந்திரத்தில் நீசன் இருந்தால் நீச பங்கம் அடைகிறது. இங்கே சந்திரனே நீசம் அப்படிங்கிறதுனால அந்த பாயிண்ட்டும் இவருக்கு ஒத்து வராது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. குருவினுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தினால் அவை நீசபங்கமாகும் அப்படின்னு நாம் எடுத்துக்க முடியும். அதெல்லாத்தையும் அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் சற்று முடிவெடுக்க தயங்குபவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். எடுத்த முடிவும் அவ்வளோ சீக்கிரம் எக்ஸ்போஸ் பண்ணாத ஒரு கேரக்டராக இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். காலையில் மதியம் நைட்டு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஆசிலேஷனோடையே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை மனக்குள்ள, ஏன்னா மனோ காரகன் சந்திரன், தேக காரகன் சந்திரன் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மாதிரியான காரகத்துவங்கள் ரீதியான பாதிப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கலாம். அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒருவருக்கு கான்ஃபிடென்ட் லெவலை கொடுக்கக்கூடியது பதவியும் அந்தஸ்தும் வருமானமும் தான் அப்படின்ற நிலைமையின் அடிப்படையில் 10ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய நிலை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கிறது. அப்போ இதன் அடிப்படையில் அவர்களுக்கு பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும். அப்போ சுப கடன்களை எப்படி அடைப்பார்கள் அப்படின்னாக்கா 12ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். 6ஆம் இடத்தில் அமர்ந்து 12ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற நிலைமையில் அவர்களுக்கு சுப கடன்களை ஏற்படுத்தி அதன் மூலியமாக சுப விரயத்தை உண்டாக்கி ஒரு நல்ல நிலைமையை இதுவரைக்கும் செட்டில் ஆகாத அமைப்புகளில் இருந்த அத்தனை விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக, ஒரு நிகழ்வாக இந்த குரு பயிற்சி அவர்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறது தான் இதில் உண்மை. அதனை அடுத்து ரொம்ப இந்த பேங்க்கில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, நிறைய கடன் வாங்கி பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு ரெனோவேட் பண்ணுற மாதிரி, அதாவது 4ஆம் இடத்துல சனி வரக்கூடிய காரணத்தினாலும் 6ஆம் இடத்தில் குரு இருக்கின்ற காரணத்தினாலும் ஏற்கனவே இருந்த சொத்து விவகாரங்களினுடைய ப்ராசஸ்லாம் வந்து ஒன்று விற்றுருவாங்க, அப்படி இல்லைனாக்கா அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய சுய ஜாதகத்தில் ஒரு நல்ல நிலைமையில் ஒரு அமைப்புகள் இருந்தால், உதாரணத்திற்கு திரிகோண பாவகாதிபதினு சொல்லக்கூடிய லக்னாதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இது போன்ற நிலைகளில் ஒரு ஜாதகர் அமர்ந்திருந்து அவருக்கு தசை நடக்குமே ஆனால் புது வீடு, வண்டி, வாகனம் நிச்சயமாக வாங்குவார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இது ஒன்று. அடுத்தபடியாக இதற்கு மாறாக 6, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, மறைவு ஸ்தானாதிபதி இவர்களெல்லாம் தசை நடத்தி கொண்டிருந்தால் விரயம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசியாக இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா கோடிக்கணக்கான நபர்கள் இருக்கக்கூடிய இந்த ராசி அமைப்புகளில் தனிப்பட்ட ஜாதகம், அதுவும் காலதேச வர்த்தமானம், ஸ்ருதி யுத்தி இவையெல்லாம் பயன்படுத்தி சொல்ல வேண்டும் அப்படிங்கிற விதியின்படி 10 வயது, 20 வயது என்று பல்வேறு வயது வித்தியாசத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நாம் சரியானது சொல்ல வேண்டும் என்றால் தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அமைப்புகள் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங். அதனை அடுத்து தனிப்பட்ட ஜாதகம் நன்றாக இருக்கும்போது தற்போது நடக்கவிருக்கின்ற குரு பயிற்சி மிகப்பெரிய அளவிற்கான ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துவார். ஒரு முன்னேற்றத்தையும் பொருளாதார வரவையும் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு தன வரவையும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை அடுத்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்கள் நிச்சயமாக அடைய துவங்கும். அந்த கடன்களை அடைப்பதற்காக புதிய ஒரு கடன்களை வாங்கி அந்த கடன் மூலியமாக தொழிலையும் ஸ்டடி பண்ணிக்கிட்டு அந்த தொழிலிலிருந்து வரக்கூடிய வருமானத்தால் பழைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு சம்பவம் இந்த குரு பயிற்சியின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அதற்கு பிறகு தொழில் வேலைக்காக காத்து கொண்டிருந்த புதிய தொழில் அமைக்க வேண்டும் என்று விரும்பி கொண்டிருந்தவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஆண்டு. தாராளமாக ஆரம்பிக்கலாம். இந்த குருவினுடைய பயிற்சி பெரிய அளவிற்கான உதவியை புரியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு திருமண வாழ்க்கையில் இதுகாரம் வரை பிரச்சனை, கஷ்டம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், மாற்றம் ஏற்படும். திருமணத்தால் ஏற்பட்ட கசப்புகள் எல்லாம் மறந்து இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். விரைய அமைப்புகளை குரு சுப விரைய அமைப்புகளை பார்க்கிறார். புதிய தொழில் செய்ய விருப்பமாக இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் செய்வதற்கு மிகப்பெரிய அளவிற்கான வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால் ஏற்படும். அரசியலில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பதவிகள் வந்தே சேரும். தற்போது எலெக்ஷன் எதுவும் இல்லை, தேர்தல் இல்லை அப்படின்னாலும் கூட இப்போதைக்கு உள்ளுக்குள் ஒரு கட்சிக்குள் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் மாறி அந்த கட்சியில் உயர் பதவிகளை அடையக்கூடிய ஒரு நிலைமையை விருச்சிக ராசிக்காரர்களுடைய அரசியல்வாதிகள் அடைவார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சினி ஃபீல்டில் திரையுலகில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவிற்கு வாய்ப்புகள் வரும். அதனால் ஏற்படக்கூடிய அந்த அவார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அவார்ட்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது.
அதனை அடுத்து பொருளாதாரம் மற்றும் பல்வேறு விதமான கடன் பிரச்சனையில் அகப்பட்டு கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் நிவர்த்தி நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று, வெளிநாடு அமைப்புகளுக்காக காத்து கொண்டிருந்த அத்தனை நபர்களுக்கும் 12ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினாலும் 6ஆம் இடத்தில் சர வீட்டில் குரு அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் இப்போது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நபர்கள் அதிகமாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதில் விருச்சிகமும் கன்னிராசிக்காரர்களும் அதிகமாக இருப்பார்கள். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக, அற்புதமான பயிற்சியாகவும் இந்த குரு பயிற்சி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். சேலத்தில் உள்ள குமரகிரி என்கின்ற தண்டாயுதபாணி சுவாமியை வழிபடும் போது மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ராசியாக கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய் கிரகம். அந்த செவ்வாய் கிரகத்துக்கு தெய்வமாக விளங்கக்கூடியது முருகப்பெருமான். அதுவும் தண்டாயுதபாணியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்யும் போது, மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்யும் போது சேலத்தில் உள்ள குமரகிரி ஒரு ஸ்பெஷல். அந்த குமரகிரியில் செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஹோரையில் சத்துரு சம்ஹார பூஜை, லட்சார்ச்சனை போன்ற அத்தனை அமைப்புகளும் நடந்து கொண்டு வருகின்றன. ஆகவே அதில் கலந்து கொண்டு பெரிய அளவிற்கு பயன்களை பெற வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் மென்மேலும் வாழ்க்கையில் உயரத்தை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஏன்னா மயிலும் வேலும் துணை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எந்த கஷ்டமும் கண்முன் வந்து நிற்காது அப்படின்றத அருணகிரிநாதர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் என் கண்முன்னே வந்து தோன்றினேன் அப்படின்ற அமைப்பை அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறாரு. முருகப்பெருமானுடைய வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.